kovai நரசிம்மநாயக்கன்பாளையம் பேருந்து நிறுத்தம் அருகே உள்ள அருள்மிகு வரசித்தி விநாயகர் திருக்கோவிலில் முப்பெரும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் கும்பாபிஷேகம் நடைபெற்று இரண்டாம் ஆண்டு நிறைவு விழா கொண்டாடப்பட்டது. மங்கள இசையுடன் தொடங்கிய விழாவில் விக்னேஸ்வர பூஜை, பஞ்சகவ்ய பூஜை, கலச பூஜை உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து கணபதி ஹோமம் மற்றும் நவக்கிரக ஹோமம் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. அதன் பின்னர் அருள்மிகு வரசித்தி விநாயகருக்கு நூற்றி எட்டு குடம் பாலாபிஷேகம் செய்யப்பட்டது. பெண் பக்தர்கள் முளைப்பாரி எடுத்து வந்தனர். மேலும் மூலவருக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக அருள்மிகு வரசித்தி விநாயகர் மூஷிக வாகனம், விசாலாட்சி அம்பிகை சமேத விஸ்வநாதர், நந்தியம்பெருமான், அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத கல்யாண சுப்பிரமணியர் சுவாமிகளுக்கு புதியதாக செய்யப்பட்ட வெள்ளி கவசங்கள் சாற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்து வள்ளி தெய்வானை சமேத கல்யாண சுப்பிரமணிய சுவாமி திருக்கல்யாண உற்சவ விழா நடைபெற்றது. மேலும் வான வேடிக்கை நிகழ்ச்சியும் வள்ளி தெய்வானை சமேத கல்யாண சுப்பிரமணிய சுவாமி திருவீதி உலாவும் நடத்தப்பட்டன. இந்த விழாவில் நரசிம்மநாயக்கன் பாளையம், பூச்சியூர், புதுப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் நிர்வாகக் குழு செய்திருந்தது.